சிலிண்டர் மேலே கொஞ்சம் பஞ்சு வச்சு பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ உங்களோட காசையும் நேரத்தையும் ரொம்பவே மிச்சம் பண்ணி தருங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி மிக்சி ஜாரை தண்ணியில் அலசிட்டு கவிழ்த்து வச்சுருப்போம். அதில் இருக்க ஈரம் போனாலும் இந்த பிளேடுக்கு அடியில் கொஞ்சமாக ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கும். சில நேரம் நம்ம ஏதாவது ட்ரையான பொருட்கள் அரைக்க போகிறோம் அப்படின்னா, அதாவது இட்லி பொடி, மிளகு பொடி, இந்த மாதிரி ட்ரையான பொடி ஐட்டம் அரைக்கிற போது இந்த மாதிரி தண்ணியோடு அரைச்சோன்னா அது எல்லாமே அந்த பொருளை கெடுத்து விட்டுரும். இந்த மாதிரி டைமில் நீங்கள் இதை டக்குன்னு அரைக்கணும் அப்படின்னா மிக்சி ஜாரை மூடி இல்லாமல் எடுத்துக்கோங்க. அப்படியே எடுத்துகிட்டு போய் மிக்சி மேலே வச்சு நல்லா ஒரு ரெண்டு மூணு வாட்டி இது போல் சுற்றி எடுத்துக்கோங்க. அந்த பிளேடில் இருக்க தண்ணி எல்லாமே மிக்சி ஜார் ஃபுல்லாக தெரிச்சு இருக்கும். இப்போ இந்த மிக்சி ஜாரை கலட்டி எடுத்துட்டு ஒரு ட்ரையான கிளாத் வச்சு நம்ம தொடச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம மறுபடியும் அதே மாதிரி மூடி போடாமல் இந்த மிக்சி ஜாரை அப்படியே மிக்சி மேலே வச்சு சும்மா ஒரு முறை அரைச்சி எடுத்தாலே போதுங்க. இப்போ இந்த பிளேடு உள்ளே இருக்க அந்த ஈரம் எல்லாமே இந்த பிளேடு சுற்றுற அந்த ஹீட்டில் அப்படியே ட்ரை ஆகிடும். இதுக்கப்புறம் நீங்கள் எந்த பொருளை இதில் அரைச்சாலும் அதில் அந்த ஈரத்தன்மை இருக்காது. இது ரொம்பவே சூப்பரான ஐடியா. இதனால நம்மளோட நேரம் மிச்சங்க. நம்ம இது என்னதான் தொடச்சாலும் அதில் ஈரம் பசை இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் இது போல் செஞ்சு பாருங்கள். டக்குன்னு நம்மளோட அந்த பொருட்களை அரைச்சி எடுக்கலாம். மிக்சி ஜாரை ட்ரை பண்ணுறதுக்கு இந்த மெத்தடை நீங்கள் இதுவரையும் செஞ்சு பார்க்கலன்னா ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கொடுங்கங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்து பார்க்க போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்புங்க. பிகினராக இருக்கவங்க, பேச்சுலராக இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனை கண்டிப்பாக வரும். நம்ம ஊற்றுற dosa இந்த மாதிரி தவாலே ஒட்டி பிடிச்சிக்கும். சில நேரம் தவா ரொம்ப ஹீட் ஆனாலும் இது போல் இருக்கும். சில நேரம் நம்ம வீட்டில் மறந்து சப்பாத்தியோ இல்லை மீன் ஃப்ரைலாம் பொரித்து எடுத்துட்டோனாலும் அந்த தவால நமக்கு dosa ஊற்றுனா ஒழுங்காக வராது. அந்த மாதிரி நேரத்தில் dosa ஊற்றணும் அப்படின்னா இந்த ஐடியா ஃபாலோ பண்ணுங்கள். இது நீங்கள் கேஸ்ட் அயர்ன் தவா வச்சுருந்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னா நான்ஸ்டிக் தவா இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா நான்ஸ்டிக் தவாவில் கூட இது போல் பிரச்சனை இருக்குங்க. இப்போ இந்த தவாவை நல்லா நான் இது போல் தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இதுக்கு மேலே நம்ம கொஞ்சமாக உப்புத்தூள் தூவிக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த உப்புக்கு மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் விளக்கெண்ணெய் இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு வெங்காயத்தை இது போல் ஒரு ஃபோர்க் ஸ்பூனில் குத்திட்டு நல்லா அந்த எண்ணெய்யும் உப்பையும் சேர்த்து தவா ஃபுல்லாக பரப்பி விடுங்க. இந்த எண்ணெய், வெங்காய சாறு, உப்பு இது எல்லாமே சேர்ந்து இந்த தவாவுக்கு நல்ல ஒரு கோட்டிங் கொடுக்கும். இதனால dosa நம்ம ஊற்றும் போது தவாவில் ஒட்டாமல் வரும். இரும்பு தவாலாம் நீங்கள் புதுசாக யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த தவாவோட நடுப்பகுதியில் மட்டும் அதிகமாக ஹீட் ஆகும். அப்படிப்பட்ட நேரங்களில் நீங்கள் இது போல் யூஸ் பண்ணுங்கள். ஒரு மூணு தோசைக்கு இடையில இந்த ப்ராசஸை நீங்கள் ரிப்பீட் பண்ணும்போது அந்த புதுசாக வாங்குகிற இரும்பு தவாவை நம்ம சீக்கிரமாக பழக்கிடலாம். இந்த மாதிரி கூட நீங்கள் dosa சுட்டு பாருங்கள். dosa ஒட்டவே ஒட்டாது. இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் தண்ணி தெளிக்காதீங்க.
இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியை நல்லா நனைச்சிட்டு ஈரம் பிழிஞ்சிட்டு அந்த ஈர துணி வச்சு தொடச்சி எடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் dosa ஊற்றி பாருங்கள், சும்மா முருவலாக சூப்பராக வருங்க. இது நான் சொன்ன மாதிரி இரும்பு தவாக்கும் செஞ்சுக்கோங்க, நான்ஸ்டிக் தவாக்கும் செஞ்சுக்கலாங்க. இதனால நம்மளோட dosa இந்த மாதிரி நல்லா முருகலாக வரும். நீங்கள் பிகினராக இருக்கீங்க, பேச்சுலராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு தேவைப்படுங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்கள் நம்மளோட dosa எந்த அளவு சூப்பராக வந்திருக்குன்னு. ஸ்டார்டிங்கில் dosa வரவே இல்லை, ஏன்னா நான் இதில் சப்பாத்தி செஞ்சுருந்தேன், அதனால எனக்கு dosa வரலை. இப்போ பாருங்கள் சூப்பராக செஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம அடுத்தது நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜு இல்லைனாலோ இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் அதிகமான பொருட்கள் இருந்தாலோ இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வீட்டில் இந்த மாதிரி தேங்காவை உடச்சிட்டோன்னா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், கொஞ்சமாக உப்புத்தூள், இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து இந்த தேங்காய் ஃபுல்லாக கோட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி வைக்கிற தேங்காய் நீங்கள் வெளியில் வச்சாலும் ஒரு வாரம் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் வைக்கலாம், நீங்கள் வெளியிலையும் வைக்கலாம். வெளியில் வைக்கிறதுக்காகத்தான் இப்போ நான் இந்த ஐடியா உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஃப்ரிட்ஜில் இடம் இல்லாத நேரத்தில் நீங்கள் தேங்காயை இப்படி கூட வெளியில் வச்சு யூஸ் பண்ணலாம். அடிக்கடி சளி பிடிக்குதா? அடிக்கடி உங்கள் உடம்பெல்லாம் ரொம்ப டயர்ட் ஆகுதா? ஜீரண சக்தி கம்மியாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களா? அப்போனா இதை எடுத்துக்கோங்க. சின்ன துண்டு சுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. ஒரு ஆறு ஏழு போல் ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம சேர்த்துருக்க இந்த பொருட்களை நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க இந்த மூணு பொருட்களுமே நல்லா நம்மளோட உடம்புக்கு நல்லதுங்க. இது நம்மளோட உடம்புல வரக்கூடிய சளி தொந்தரவை குறைக்கும், ஜீரண சக்தியை அதிகரிக்கும், நம்ம உடம்புல இருக்க டயர்டை போக வைக்குங்க. அரைச்சி எடுத்த இந்த பவுடரை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னு இப்போ பார்க்கலாம். இதை நீங்கள் ரெண்டு மூணு வகையில் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு சொல்ல போகிறது tea தூள் தாங்க. நம்ம வீட்டில் அடிக்கடி நீங்கள் tea குடிப்பீங்க அப்படின்னா இதை நீங்கள் tea பொடியோட கலந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பொடி சேர்க்கறதுனால நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஏலக்காயோ இஞ்சியோ சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே இதில் சுக்கு ஏலக்காய் சேர்த்துருக்கோம், அதனால அதோட ஃப்ளேவர் அப்படியே இருக்கும். நம்ம மிளகு சேர்த்துருக்கிறதுனால நமக்கு சளி தொந்தரவு சுத்தமாக வராதுங்க. அடுத்து சில பேர் tea குடிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த பொடியை சூடான பாலில் கலந்து குடிங்கங்க. இந்த மாதிரி கூட இந்த பொடியை நீங்கள் டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணுங்கள். இதனால உங்கள் உடம்புல இருக்க பலவித பிரச்சனைகள் சரியாகும். இந்த பொடியை யூஸ் பண்ணி tea போடும்போது tea ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதோட வாசனையே செமையாக இருக்குங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். அடுத்தது நம்ம பார்க்க போகிற இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிலிண்டர் வாங்கி யூஸ் பண்ணுற எல்லாருக்குமே இந்த ஐடியா கண்டிப்பாக தேவைப்படும், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு முக்கியமான விஷயங்களை இப்போ பார்க்கலாம். இதில் முதல் விஷயம், சிலிண்டர் டெலிவரி ஆன உடனே அந்த மூடியை திறந்துட்டு அதுக்குள்ளே இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி விடுங்க. இந்த கேஸில் மைன்யூட்டாக சின்னதாக லீக்கேஜ் இருந்தாலும் நம்ம தண்ணி ஊற்றும் போது நமக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா அதில் குட்டி குட்டியாக பபுள்ஸ் வருங்க. அப்படி பபுள்ஸ் வந்தாலே கேஸில் லீக்கேஜ் இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப மைன்யூட்டான ஓட்டையாக இருந்தால் நமக்கு அந்த அளவு தெரியாது. நம்ம அதை அப்படியே யூஸ் பண்ணும்போது நம்மளோட சிலிண்டர் சீக்கிரமாக காலியாகிடும். அதனால நம்ம gas cylinder டெலிவரி ஆன உடனே அதில் தண்ணி ஊற்றி செக் பண்ணி பார்க்குறது ரொம்பவே அவசியம்ங்க. இதனால சிலிண்டரும் காலியாகாது, நமக்கும் ரொம்பவே பாதுகாப்பானதாக இருக்கும். அடுத்தது இந்த மாதிரி கொஞ்சமாக காட்டன் எடுத்துக்கோங்க. எடுத்த இந்த காட்டனை நம்ம இது போல் தண்ணியில் நனைச்சி எடுத்துக்க போகிறோம். தண்ணியில் நனைச்ச இந்த பஞ்சு எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னு பார்க்கலாம். நம்ம புதுசாக சிலிண்டர் வாங்கும் போதெல்லாம் கண்டிப்பாக இதை செஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஆயிரக்கணக்கில் காசு கொடுத்து சிலிண்டர் வாங்குறோங்க. இந்த சிலிண்டர் நமக்கு கொடுக்குற அளவு கரெக்டானு செக் பண்ணுறதுக்கு இந்த ஐடியா ஃபாலோ பண்ணலாம். எல்லார் வீட்லேயும் வெயிட் மிஷின் வச்சுருக்க மாட்டோம். இருந்தாலும் நமக்கு கொடுக்குற சிலிண்டர் ஃபுல்லாக இருக்குதா இல்லையான்னு செக் பண்ணிக்கிறது ரொம்பவே அவசியம்ங்க. நம்மளை அவங்க ஏமாற்றுவாங்கன்னு சொல்லலை, நம்மளோட ஒரு சேஃப்டிக்காக இதை செக் பண்ணி பார்க்குறது நல்லது. இப்போ நான் ரைட் சைடில் நான் ரெகுலராக யூஸ் பண்ணுற சிலிண்டர் வச்சுருக்கேன். லெஃப்ட் சைடு புதுசாக வாங்கின சிலிண்டர் வச்சுருக்கேன். அந்த சிலிண்டர் மேலே தண்ணியில் நனைச்ச பஞ்சை இது போல் தேய்ச்சி ஈரம் பண்ணி விட்டுருங்க. இப்போ அதே போல் நம்ம பக்கத்தில் வச்சுருக்க அந்த சிலிண்டர் மேலேயும் ஈரம் பண்ணி விட்டுக்கோங்க. இதை நீங்கள் ஒரே டைமில் செஞ்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம ஈஸியாக அதை கண்டுபிடிக்க முடியும். ஈரம் பண்ணி விட்டுருக்கிறதுனால இது கொஞ்ச நேரத்தில் காய ஆரம்பிக்கும். நமக்கு எந்த சிலிண்டர் லேட்டாக காய ஆரம்பிக்குதோ, எந்த இடத்துல ஈரம் இருக்குதோ அந்த இடத்துல இருந்து சிலிண்டரில் கேஸ் இருக்குன்னு அர்த்தம். ரைட் சைடு வச்சிருக்கிற சிலிண்டர் நம்ம யூஸ் பண்ணிட்டதுனால அது சீக்கிரம் காலியாக போகுது. அதனால அதில் எந்த இடத்துல காலியாக இருக்குதோ அந்த இடத்துல குயிக்காகவே காஞ்சு போயிடும். இப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம லெஃப்ட் சைடு வச்சிருக்க சிலிண்டரில் அந்த ஈரத்தன்மை இருக்குது. இப்போ நம்மளோட சிலிண்டர் ஃபுல்லாகவே இருக்குது. இதோட வெயிட்டும் கரெக்டாகவே இருக்குங்க. உங்கள் வீட்டுக்கு டெலிவரி ஆகிற சிலிண்டரோட அளவை கரெக்டாக இருக்கான்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம பஞ்சு எதுக்காக யூஸ் பண்ணியிருக்கோம்னா, சிலிண்டர் மேலே நிறைய அழுக்கு இருக்குங்க. இதை நம்ம தொடச்சிட்டு அப்படியே தூக்கி போடுறதுக்காக தான் பஞ்சு யூஸ் பண்ணியிருக்கோம். வீட்டில் இருக்க துணியெல்லாம் யூஸ் பண்ணோன்னா மறுபடியும் அதை துவைச்சி நம்ம யூஸ் பண்ணுறதா இருக்கும். அதுக்கு பதிலாக நீங்கள் பஞ்சு இருந்ததுன்னா இப்படி கூட யூஸ் பண்ணலாங்க. பஞ்சு நீங்கள் கண்டிப்பாக இது போல் gas cylinder வாங்கினீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். இந்த ஐடியா உங்களோட காசை ரொம்பவே மிச்சம் பண்ணி தரும். அடுத்த டிப்புக்கு ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ரெண்டு மூணு போல் கிராம்பு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மூணு பொருட்களையும் இது போல் டிஷ்யூ பேப்பரில் வச்சு நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நைஸான துணி இருந்தால் அதில் கூட நீங்கள் இதை பொட்டலை மாதிரி போட்டு எடுத்துக்கலாங்க. இந்த பொட்டெல்லாம் நம்ம எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம்னா, நம்ம வீட்டில் அரிசியெல்லாம் வாங்கணும்னா ஆறு மாதம் ஒரு வருஷம்னு வாங்கி ஸ்டோர் பண்ணுவோம். அப்படிப்பட்ட அரிசி, பருப்பு போன்ற பொருட்களுக்குள்ளே இந்த பொட்டலத்தை வச்சு விட்டுருங்க. இதில் போட்டிருக்க பொருட்களோட வாசனைக்கு இதில் வண்டு புழு பூச்சி பிடிக்காதுங்க. இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாக்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.